வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஆத்து ஜிலேபி மீன் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து டேம் நெய் மீன் பார்க்குறோம். எங்கள் ஏரியாவில் இந்த மீனை நெய் மீன்னு சொல்லுவோம். செதிலே இருக்காது சுத்தமாக. ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் லேட்டாக போனதுனால பாதிக்கு பாதி மீனெல்லாம் சேல்ஸ் ஆயிருச்சு. சரி, நம்ம 4 பேர் தானே, 1 கிலோ மீன் இருந்தால் போதும்னு சொல்லி ஒரு மீன் எடுத்து வச்சா அதுவே 1 100 வந்துருச்சு. ரவுண்ட் ரவுண்டாக கட் போட்டு வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வர்ற வழியில் ஜேபி மீன் வறுவல் மசாலா 50 கிராம் வாங்கிட்டேன். இப்போ மசாலாவை கலக்கிடலாம் வாங்க. 50 கிராம் மீன் மசாலாவை அப்படியே கொட்டிக்குங்க. அது கூட வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்குங்க. அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு அது கூட சிக்கன் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக குருமிளகுத்தூள் போட்டுக்குங்க. கொஞ்சமாக குருமிளகுத்தூள் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்குங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து மசாலாவை உங்களுக்கு பிரியறக்கு விடாமல் நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும். அதுக்கு தான் இதை நல்லா மசாலாவை கலக்கி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய், சமையல் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நான் முழுசாக புழிஞ்சு விட்றேன். மீடியம் சைஸில் எடுத்ததுனால ஒரு எலுமிச்சம்பழம். நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தது அப்படின்னா அரை எலுமிச்சம்பழம் கூட யூஸ் பண்ணிக்கங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க அந்த மசாலாவை. இப்போ வந்து அப்ளை பண்ணுற டைம் இந்த மாதிரி ரவுண்ட் கட் போட்ட மீனுக்கு வந்து நீங்கள் மசாலா எப்படி தடவுறீங்கன்னா, அழகாக ஒரு விரல் 2 விரலில் மசாலாவை எடுத்து சதை பகுதியில் நல்லா அழுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த மசாலா வந்து ஒட்டி நல்லா மெர்ஜாகி பிடிச்சிக்கும். நீங்கள் வந்து மொத்தமாக வந்து எல்லா மீனையும் தூக்கி போட்டு அதில் ஒரு கலக்குனீங்க அப்படின்னா அது வந்து பிரிஞ்சு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இப்போ நான் காட்டுற மாதிரி வந்து நல்லா ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையா ஒரு விரல் 2 விரலில் வச்சு அப்படியே அமுத்தி அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா தனியாக வந்து பிரிஞ்சும் போகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளை மாதிரி வளர்ந்து வரக்கூடிய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து உங்கள் நண்பர்களுக்கும் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ஆலோசனைகள் நீங்கள் எனக்கு சொல்லலானாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக சொல்லுங்கள். நான் வந்து அதை பார்த்து நான் என்னுடைய சேனலில் மேலும் மேலும் நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். அது எனக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கிலோவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 பீஸ் வந்தது எனக்கு. ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து கரெக்டாக இருக்கும், போதும். அளவாக வாங்கி ஒரே டைமில் செஞ்சு சாப்பிடுங்க. எந்த நான்வெஜ்ஜாக இருந்தாலும் அதிகமாக வாங்கி அதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. அது எப்பவுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆபத்து. அதே மாதிரி ஒரு தடவை நம்ம வந்து சூடு பண்ணிவிட்டு மறுபடியும் சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா அந்த மீனை நல்லா வந்து ஃபேன் காற்றுல வச்சுட்டோம். மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிச்சிருச்சு. இப்போ தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீனை வைங்க. மீனை வைக்கும் போதே பாருங்கள் எப்படி நல்லா பொரியுதுன்னு பாருங்கள். எண்ணெய் காயாமல் வச்சிங்கனாலும் அந்த சதப்பகுதியோடு சேர்ந்து அந்த கல்லில் ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. நம்ம கல்லுக்கு எத்தனை மீன் பிடிக்குமோ அத்தனை மீன் மட்டும் போடுங்க. நான் ஒரு 3 மீன் எனக்கு கரெக்டாக இருந்தது. இடையில கொஞ்சம் அந்த சைடில் கேப் இருந்தது, ஒரு சின்ன வால் பீஸ் இருந்ததுனால வந்து நான் வந்து இப்போ அதையும் கூட வந்து அதில் வச்சுட்டேன்.
இப்போ பாருங்கள், நல்லா வேகட்டும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து அந்த மீனில் வந்து கரண்டியே வைக்காதீங்க. அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா விட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறமா சும்மா லைட்டாக நீங்கள் திருப்புனீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து உங்களுக்கு தோசைக்கல்லில் ஒட்டாமல் அப்படியே பிரிஞ்சு வராமல் நீங்கள் எப்படி மீன் போட்டீங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு அட்டகாசமாக கிடைக்கும். மீன் எடுத்துக்கலாம். அதுதான் கணக்கு. இதுக்கு நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறதும் ஒரு காரணம். நல்லா வேக விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த மசாலா அது கூடயே நல்லா மெர்ஜ் ஆயிரும். அதே போல் வந்து நம்ம இந்த நெய் மீனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செதில் அதிகமாக இல்லாததுனால வந்து நம்ம வாங்கிட்டு வந்து சும்மா அப்படியே நல்லா ஒரு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 2 டைம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். அதில் நீங்கள் பெருசாகவெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இருக்காது, ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் என்னென்னா இந்த மீனில் வந்து கொஞ்சம் கொழுப்பு அதிகமாக இருக்கும். குழம்பு வச்சிங்க அப்படின்னா அப்படியே ஆயில் மிதக்கிற மாதிரி மிதக்கும் மேலே கொழுப்பு. எந்த பொருளாக இருந்தால் என்னங்க, நம்ம அளவாக சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து உடம்புக்கு நல்லது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம்னா உடம்புக்கு கேடு. அவ்வளவுதான் விஷயம், வேறு இதில் ஒன்றும் கிடையாது. பாருங்க, இப்போ நல்லா எப்படி பொரிஞ்சிருச்சு பாருங்க. கொஞ்சம் கூட மசாலா தனியாகவும் போகல, தோசைக்கல்லுலையும் ஒட்டலை, எதுலேயுமே ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குது பாருங்க இந்த மீன். பாருங்க, இப்போ நான் அழகாக வந்து அதை அப்படியே எடுத்து வேற ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிறோம். மாற்றி வச்சுட்டு நம்ம அதே மாதிரியே மிச்சம் நம்ம எவ்வளோ பீஸ் வச்சுருக்கிறோமோ எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த மீன் வெந்துருச்சான்னு எப்படி தெரியும்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து இந்த பபுள்ஸ் கொதிக்கிறது வந்து கொஞ்சமாக அடங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிருச்சு அப்படின்னாலே நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த மீனுடைய ஈரத்தன்மை இருக்க வரைக்கும் வந்து நல்லா அப்படியே சத்தத்தோட பொரிஞ்சிட்டே இருக்கும். நல்லா வெந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த சத்தம் அப்படியே கம்மியாயிரும். கம்மியாயிருச்சுனாலே நம்ம நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் கணக்கு. சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம சூப்பரான இந்த நெய் மீன் வறுவலை பார்த்தீங்க. அவுட்புட் எப்படி வருதுன்னு கடைசியாக பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு பாருங்கள் மீன். எங்கேயுமே மசாலா பிரியல பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே நேரத்துக்கு சாப்பிடுங்க, ரெண்டாவது நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும். சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு நெய் மீன் ஃப்ரை ரெடி பண்ணிட்டோம், டேம் மீன். அடுத்தது வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். அதே மாதிரி நான் முதல்ல சொன்னது தான், நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.